தமிழ்நாட்டின் எல்லா சீர்கேட்டுக்கும் முறைகேட்டுக்கும் தலைகுனிவுக்கும் திமுக தான் காரணம் என குற்றம் சாட்டியுள்ள முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், மக்களாட்சியின் எந்த உழைப்பும் அனுபவமும் இல்லாமல் ஒரு தற்குறி போல் எடப்பாடியாரை பற்றி வாய்க்கு வந்ததையெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் பேசி வருவதாக கடிந்துரைத்துள்ளார்.
இப்போது தமிழகத்தை ஸ்டாலின் தலைகுனிய விடமாட்டோம். தமிழகத்தின் இந்த தலைகுனிவு அனைத்திற்கும் பிறப்பிடமான திமுக அறைகூவல் விடுகிறது. இந்த லட்சணத்திலே மு.க. ஸ்டாலின் திமுகவை போல வெற்றி பெற அறிவும் உழைப்பும் வேண்டும் என்று கூறுகிறார். அறிவு உழைப்போடு நாட்டு மக்கள் மீது கொஞ்சம் அக்கறையும் வேண்டும் என்பதை முற்றிலுமாக மறந்துவிட்டு தன் வீட்டு மக்களுக்காகத்தான் கட்சி ஆட்சி என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். இதே ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்த ஒரே தகுதியால் பதவி பெற்றிருக்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜனநாயகத்தையும் உழைப்பையும் அனுபவத்தையும் பொது வாழ்க்கைக்குரிய இலக்கணத்தையும் முற்றிலுமாக தகர்த்தெறிந்துவிட்டு ஒரு தற்குறியை போல வாய்க்கு வந்ததையெல்லாம் வாய்க்கொழுப்போடு வரம்பில்லாமல் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களையும் அதிமுகவையும் விமர்சிப்பது என்பது தாத்தா, அப்பா, மகன், பேரன் என்று வாரிசு அரசியலின் பின்புலத்தால் அதிகாரத்திற்கு வந்துவிட்ட அந்த அதிகார பவனியில் அரசியலின் அநாகரிகத்தின் உச்சமாக உதயநிதி பேசியிருப்பது கலைஞர் குடும்பத்தின் 3 தலைமுறைக்கு சொந்தமான அரசியல் பயணத்திற்கு நிச்சயமாக முடிவுரை எழுதும் பேச்சாகத்தான் உள்ளது.